வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பற்றிய ஒரு செய்தி கண்ணோட்டம். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் விடாத்திக்குளம் சாலையில் அமைந்துள்ளது. திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் விளைவிக்கும் விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்கும் வகையில் தற்போது கீழ்காணும் விளைபொருட்களுக்கு மறைமுக ஏலம் மூலம் துல்லியமான எடையில் நல்ல விலைக்கு விளைபொருட்களை விற்பனை செய்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் விளைபொருட்களுக்கு உரிய தொகைகளை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தி வருகின்றனர். திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வர்த்தகமாகும் விளைபொருட்கள் பட்டியல்: நெல், வரகு, சாமை, உளுந்து, மக்காச்சோளம், புளி, கொள்ளு, பாசிப்பயிறு, வேப்பங்கொட்டை, மல்லி, துவரை, ஆமணக்கு, மிளகாய் வற்றல், சூரியகாந்தி, தேங்காய், கொப்பரை தேங்காய், தினை, சோளம், எள், பருத்தி, தட்டைப்பயிறு, நிலக்கடலைக்காய், நிலக்கடலை பருப்பு, கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி, மொச்சை, கொண்டைக்கடலை போன்ற விளைபொருட்களை விவசாயிகள் விற்பனைக்கு கொண்டு சென்று உரிய விலை பெற்று பயனடையலாம். ஒழுங்குமுறை விற்பனை கூடம் வாயிலாக வேளாண் பொருட்களை விற்பதன் மூலம் விவசாயிகள் பெறும் வசதிகள்: துல்லியமான எடை, மறைமுக ஏலம் என்பதால் அதிகபட்ச விலை, விளைபொருட்களை உலர்த்த உலர்கள வசதி, விளைபொருட்களை சேமிக்க கிடங்கு வசதி, விளைபொருட்களை சேமிக்க குளிர்பதன கிட்டாங்கி வசதி, நீண்ட காலம் விளைபொருட்களை சேமித்து வைக்க குறைந்த வாடகையில் சேமிப்பு கிடங்கு வசதி, விற்பனையான விளைபொருட்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் பணம் பட்டுவாடா பெறும் வசதி, விளைபொருட்களுக்கு பொருளீட்டு கடன் பெறும் வசதி, ஒழுங்குபடுத்தப்பட்ட சந்தை அமைப்பு, வாடகைக்கு வேளாண் இயந்திரங்கள் பெறும் வசதி என பலதரப்பட்ட சேவைகளை பெற்று விவசாயிகள் பயனடையலாம் என மதுரை விற்பனைக்குழு செயலாளர் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் தகவல் பெற கீழ்க்கண்ட தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளவும். ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் முகவரி: திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம், விடாத்திக்குளம் சாலை, திருமங்கலம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. விவசாயிகள் திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தை பயன்படுத்தி விளைவிக்கும் விளைபொருட்களை விற்பனை செய்து உரிய விலை பெற்று பயனடையவும். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவலை அனைவருக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.